JOKER TV நேயர்களுக்கும் நம்முடைய தமிழர் தற்காப்பு இயக்க நண்பர்களுக்கும் மாயாவியின் அன்பு வணக்கம். இன்னைக்கு டாஸ்மாக்கு ஓஹோன்னு நல்லா சேல்ஸ் ஆகிக்கிட்டு இருக்கு. ஒரு பாட்டில் நூத்தி நாற்பது ரூபா அதுல விலை போட்டிருக்கு. எக்ஸ்ட்ரா பத்து ரூபா வாங்குறாங்க. அது மட்டும் இல்லாம ஒரு பாட்டிலுக்கு பத்து ரூபா எக்ஸ்ட்ரா இங்க விற்கிறான் இல்லையா, அவனுக்கு கமிஷனை எடுக்கிறானுங்க. அதாவது நூத்தி அறுபது ரூபா எடுக்கிறானுங்க. கேட்டா பாட்டில நீங்க திருப்பி கொடுத்துட்டு பத்து ரூபா வாங்கிக்கன்னு சொல்றானுங்க. அதன் கணக்கு பிரகாரம் பார்த்தாலுமே நூத்தி நாற்பது ரூபா பாட்டிலோட விலை. பாட்டில கொடுத்தா பத்து ரூபா தராங்க, ஆனா நூத்தி ஐம்பது ரூபா எடுத்துக்கிறானுங்க. இதை தவிர இப்ப தைரியம் அதிகமாயிருச்சு. ஏன்னா மு க ஸ்டாலின் மோடியை பார்த்துட்டார் இல்லையா, காலில் விழுந்துட்டார் இல்லையா, அதனால தைரியம் அதிகமாகி இப்ப நூத்தி அறுபது ரூபா வாங்குறானுங்க. பத்து ரூபா அந்த டாஸ்மாக் ஊழியர்களுக்கு சம்பளம் போக கிம்பளம் லஞ்சம் வாங்குறானுங்க. இத பத்தி கேட்டா முறைச்சு தெனாவட்ட பேசுறானுங்க, போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணிடுவேன்னு. இஷ்டம்தான் வாங்கு, இல்லைன்னா போ, உன்னை யார் இங்க கூப்பிட்டா அப்படின்னு தெனாவட்டா கேவலமா பேசுறானுங்க. இத மு க ஸ்டாலின் ஐயாக்கு தெரியணும்னு சொல்றேன். அவருக்கு எல்லாமே தெரியும், கண்டுக்க மாட்டார். அவருக்கு வருமானம் தான் முக்கியம். ஏன்னா டாஸ்மாக் அவரு கையில இல்ல, இது கார்பரேட் கையில இருக்க. அவங்க விற்க சொல்லி இருக்கிறாங்க. நீங்க ஆலை அமைத்து என்னென்ன டாஸ்மாக் தயார் பண்ணுங்க, அதை நாங்க காசு கொடுத்து வாங்கிக்கிறோம். ஆனா இதை நீங்க இதைத்தான் விற்கணும், இந்த அனுமதி, இந்த விற்கிற பணம் ஃபுல்லா எங்களுக்கு தான் வரணும், கமிஷன் மட்டும் உங்களுக்குன்ற கமிஷன் அடிப்படையில இன்னைக்கு மு க ஸ்டாலினுக்கு ரெண்டு விதமான லாபம். அது தமிழக அரசு மட்டும் இல்ல, இந்தியா முழுவதும் மோடி, அமித்ஷா எல்லாருக்கும் பணத்தை கொடுத்து சரி கட்டிட்டானுங்க. டாஸ்மாக் சரக்க நாங்க அதுக்குரிய பொருட்களை எங்கள்கிட்ட தான் நீங்க வாங்கணும். அதுல கார்பரேட்டுக்கு பணம் வருமானம் ஆயிடுது. அதுல ஒரு கமிஷனு மு க ஸ்டாலினுக்கு, மற்ற மாநிலங்களுக்கு அந்தந்த மாநிலத்துல சாராயம் ரெடி பண்றவங்களுக்கு போயிடுது. அதை வச்சு உங்க தயார் பண்றாங்க. அந்த சரக்கை கார்பரேட்டே வாங்குது, காசு கொடுத்து வாங்கி அதுல ஒரு கமிஷன், ரெண்டாவது கமிஷனா வாங்கி அதுல கமிஷன் கொடுத்து விற்கிறாங்க. இதுல உள்ளடியா அந்தந்த மாநில முதலமைச்சர், இப்ப நம்ம மு க ஸ்டாலின் நூத்தி நாற்பது ரூபா எம்ஆர்பி போட்டிருக்கு. சரக்கோட பேர் வந்து என்ன தெரியுமா? நான் வாங்கின சரக்கோட பேரு வேணும்னே போயிட்டு வாங்கினேன். எங்க எல்லா இடத்துலயும் விற்கக்கூடிய சரக்கோட பேர் வந்து Black Pearl, Black Pearl brandy இது ஒண்ணு, எக்ஸ்பிரஸ் பிராண்டி ஒண்ணு, அப்புறம் ரம்மு, அப்புறம் வீரன்ற சரக்கு எல்லா இடத்துலயும் விற்குது. இதுல என்ன ஒரு கொடுமைனா, இப்ப உதாரணமா சதுரகிரி எடுத்துக்கோமே, சென்னை எடுத்துக்கோமே, மெயினா அரசாங்க அனுமதி பெற்ற பா இது அரசாங்க அனுமதி பெற்ற இடத்துல வந்து நூத்தி நாற்பது ரூபா சரக்குனா பாட்டிலுக்கு பத்து ரூபா வாங்கிட்டு நூத்தி ஐம்பது ரூபா அதை விற்கிறவங்களுக்கு ஒரு பத்து ரூபா நூத்தி அறுபது ரூபாய்க்கு விற்கிறானுங்க. எங்க போய் கம்ப்ளைண்ட் பண்ணுமோ போய் பண்ணிக்கு எங்களை ஒன்றும் புடுங்க முடியாதுன்னு சொல்றானுங்க. இது போக இந்த கிராமங்கள் இருக்கு இல்லையா, அங்க இருக்கிற திமுக ஒன்றியம் எம்எல்ஏக்கள், அந்த ஊர்ல இருக்கிற போலீஸ் ஸ்டேஷன், இவங்கெல்லாம் வந்து இருநூத்தி பத்து ரூபா ஒரு பாட்டில் விற்கிறாங்க. அப்ப எவ்வளவு? நூத்தி நாற்பது ரூபா பாட்டிலு. ஆனா பாண்டிச்சேரியில நியாயமான விலை நூத்தி நாற்பதுனா நூத்தி நாற்பது, நூத்தி இருபது ரூபானா நூத்தி இருபது. ஆனா அங்க பாண்டிச்சேரி சரக்கு வந்து பிரமாதமா இருக்கும். அது வந்து முறை பிரகாரம் கொதிக்க வச்சு நீராவிய அதை எடுத்து அதை குளிர வச்சு அந்த துணியை வந்து செய்யறாங்க. அது வாசனை வராது, நல்லா இருக்கும். அது நூறு ரூபாய்க்கு வாங்கினா சரிதா, நாற்பத்தி எட்டு ரூபாய்க்கு குவார்டர் விற்குது பாண்டிச்சேரியில. அதுவும் நல்லா இருக்கு. ஆனா இந்த தமிழ்நாட்டுல ராவா கலக்கிறான்னு நினைக்கிறேன். இவனு காய்ச்சி வடிகட்டி அந்த டைமுக்கெல்லாம் நேரம் வைக்க அவனுக்கு டைம் இல்லை. ஏன்னா நிறைய குடிக்கிறாங்க, நிறைய உற்பத்தி. அப்படியே மினரல் வாட்டரை ஊத்தி கொதிக்க வச்சு அந்த ஆல்கஹாலை போட்டு அப்படியே கொதிக்க வச்சு இறக்கி பாட்டில ஊத்தி அடைச்சு விற்கிறானுங்க போல. ஒரே நாத்தம் கப்பு, குடிக்க முடியல. இந்த ஸ்ப்ரைட்டு, செவனப்பு, பவன்டோ, காளிமார்க்கு இந்த மாதிரி கலரை ஊத்துனா தான் ஒரு வழியா உள்ள இறங்குது. மூச்சை அடக்கிக்கிட்டு குடிக்க வேண்டியதா இருக்கு. நான் சாப்பிட்டு பார்த்தேன். ஏன்னா களவியும் கற்று மர அப்படின்னு பெரியவங்க சொல்லி இருக்கிறாங்க இல்லையா. திருவது காமத்துப்பால் எழுதி இருக்கிறாரு. ஒரு முனிவரே ஒரு சித்தரு காமத்துப்பாலை பத்தி எழுதுறான்னு சொல்லக்கூடாது. ஒரு முனிவர்னா அறுபத்தி நாலு கலை எல்லாத்தையும் ஆராய்ஞ்சு சொல்றதா ஒரு விஞ்ஞானியோட கடமை. இப்ப உள்ளவன் விஞ்ஞானி, அப்ப உள்ளவன் சித்தன், அவ்வளவுதான் வித்தியாசம். டாஸ்மாக் சரக்கை நீங்க சாப்பிட்டீங்கன்னா என்ன ஆகுன்னு சொல்றேன், கவனமா கேளுங்க. இது ஒண்ணும் மண்டையில ஏறாது. இந்த திருட்டு புறம்போக்கு இந்த மக்கள் இருக்கனால்தான் இவனுங்க மஞ்சள் குளிக்கிறாங்க, ஆட்டம் போடுறானுங்க. டாஸ்மாக் சரக்கை நீங்க சாப்பிட்டீங்கன்னா அதுல ஆல்கஹால் கலக்கிறதுனால வயிறு எரியும். அது வயிறு எரியும் போது பசிக்கிற மாதிரி உங்களுக்கு தோணும். அப்ப சிக்கன் மட்டன் சாப்பிடுவீங்க, வயிறு ஃபுல்லா ஒரு மாதிரி உணர்வு ஏற்படும். ஓஹோ, இந்த சரக்கு சாப்பிட்டா நல்லா பசிக்குதுன்ற பொய் உணர்வு, பொய் தோற்றம் உங்களுக்கு மனசுல தெரியும். ஆனா அவ்வளவும் கெடுதலு. எப்படி ஒரு தீவிரவாதி முஸ்லீம் மாதிரி, ஐயர் மாதிரி, உங்களுக்கு வேஷம் சாமியார் மாதிரி வேஷம் போட்டுக்கிட்டு வந்து நம்பி குண்டு வச்சு சுட்டு உங்களை கொல்றானோ, குண்டை வச்சு வெடிக்க வச்சு கொலை பண்றானோ அந்த மாதிரி தான் டாஸ்மாக் சாராயம். சாப்பிடும்போது அந்த ஆல்கஹால் குடல் எரிகிறதுனால பசிக்கும் உணர்வு தோணும். அப்ப சிக்கன் மட்டன் கிட்டன்னா ஆரம்பத்துல நல்லா சாப்பிடுவான். அந்த ஆல்கஹால் இந்த அமிலம் அதை ஜீரணம் பண்ணிடும். ஆனா போக போக ஜீரணம் பண்ணும்போது அந்த ஆல்கஹால் கிட்னி, கணையம், நுரையீரல், கல்லீரல் இவற்றை அரித்து பாதிப்பு ஏற்படும் பொழுது பத்து இட்லி சிக்கன் மட்டன் சாப்பிட்றவன் ஒரு மூணு மாசம் கழிச்சு நாலு இட்லி சிக்கன் மட்டன் சாப்பிடுவான். அதுக்கப்புறம் ரெண்டு இட்லி சாப்பிடுவான். சிக்கன் மட்டன் சாப்பிட்டா வாந்தி வந்துடும். ரெண்டு இட்லி மட்டும் சாப்பிடுவான். ஆனா உடம்புக்கு சக்தி தேவைப்படும் பொழுது உடம்புக்கு சக்தி கிடைக்காதனால உடம்புல ஏற்கனவே சேர்த்து வைத்திருந்த கொழுப்புகளை எடுத்து சக்தியா செலவு பண்ணும், உடம்பு இளைக்கும். ரெண்டாவது, மூளை நரம்புகள் பாதிக்கப்படுறதுனால உங்களுக்கு எந்த வேலையும் செய்ய தோணாது. எப்ப பார்த்தாலும் மந்தமா இருப்பான். ஒரு நாளைக்கு ரெண்டு வாட்டி ஷேவ் பண்றவன், மூணு வாட்டி ட்ரெஸ் பண்றவன், நாலு வாட்டி குளிக்கிறவன் டாஸ்மாக் சரக்கை சாப்பிட ஆரம்பிச்ச ஆறு மாசத்துல குளிக்கிறதுக்கு அவனுக்கு மனசு தோணாது, தாடியை ஷேவ் பண்ண தோணாது. எப்ப பார்த்தாலும் குடிக்காம இருந்தாலும் அப்படியே போதையோட அப்படியே மந்தமா தான் இருப்பான். பேசும்போது குரல் இருக்கும், உடம்பு இளைக்கும். சாப்பாடு எது சாப்பிட்டாலும் ரெண்டு இட்லிக்கு மேல சாப்பிட முடியாது. ஏன்னா ஜீரண உறுப்பு, வயிற்றுல இருக்கிற ஜீரண உறுப்புகள் கெட்டு போயிடும். இதனால டாக்டர் கிட்ட போவாங்க. டாக்டர் கிட்ட போகும்போது அவங்க ட்ரீட்மெண்ட் அது இதுன்னு சொல்லிட்டு அதுல ஒரு ஐயாயிரம் பத்தாயிரம் புடுங்குவான். கடைசியில கடையும் கெட்டு போச்சுன்னா ஆப்ரேஷன் பண்ணிட்டு அது ஒரு அஞ்சு லட்சம் பத்து லட்சம் புடுங்குவான். இவங்க உயிரை காப்பாற்றணும்னு வீட்டையும் நகையும் வித்து ஆப்ரேஷன் பண்ணுவாங்க. அதுலயும் பலன் இல்லை, செத்து போயிடும் ஒரு வருஷத்துல. அதனால டாஸ்மாக் சரக்க குடிக்காதீங்க, தயவு செய்து குடிக்காதீங்க, செத்து போயிடுவீங்க. உங்க மூளை வேலை செய்யாது, வேலை செய்ய எண்ணமே தோணாது. எப்ப பார்த்தாலும் படுக்கணும்னு தோணும். நடந்தாலும் மூஞ்சி கீஞ்சினா ஓன்னு இருக்கும். எவ்வளவு கோபமா பேசுறானோ அவன் தனிவா பேச ஆரம்பிப்பான். ஏன்னா உடம்புல சத்து இருக்காது. என்ன நீங்க டல்லா இருக்கிறீங்க ஆளு அப்படின்னு கேட்பாங்க. ஒண்ணும் இல்லையா அப்படின்னு அவங்க மறைச்சு பொய் சொல்லிட்டு இருப்பாங்க. இது எல்லாம் கார்பரேட்டினுடைய சதி வலை. தமிழர்கள் தான் வீரம் செறிந்தவர்கள். பஞ்சாப் மக்களை விட ஒருத்தனை நீ ஜெயிக்கணும்னா, உன்னுடைய எதிரியே நீ ஜெயிக்கணுமா, ஒருத்தனை அடிமையாக்கணுமா, அவனுடைய பலத்தை டச் பண்ணாத. அவனுடைய பலவீனம், ஒரு மனிதனுடைய பலவீனம் என்ன தெரியுமா?
ஒண்ணு பொம்பளை ஆசை பிடிச்சவனா இருப்பான், இல்ல போதை மருந்து இந்த மாதிரி டாஸ்மாக் சாராயம், அபினு, கஞ்சா இதை சாப்பிட்றவனா இருப்பான். மூணாவது பணம், கத்த கட்டியா பணம், தங்கம் இவற்றை கொடுத்தா சரி பண்ணுவான். நாலாவது பொம்பளை, அழகான ஒரு பன்னெண்டு வயசு குட்டி விபச்சாரி பம்பாயில கொண்டு வந்து படுக்க வச்சுங்க கையெழுத்து போட்டு கொடுத்துருவான், அதை வீடியோ வச்சுன்னா அடிமையாயிடுவான். இப்படித்தான் இந்தியாவை அடிமையாக்கி வச்சிருக்காங்க அரசியல்வாதிகளை. இன்னைக்கு தமிழ்நாடு வந்து ஒன்பது லட்சம், இன்னைக்கு பத்து லட்சம் கோடி, பன்னெண்டு லட்சம் கோடி ஆகியிருக்கலாம். இந்த கடனை வாங்கிட்டு தத்தளிச்சுக்கிட்டு இருக்கு. ஆனா அவங்களால முடியாது. ஏன்னா அரசியல்வாதிகளுக்கு தேவை பணம், பணம், பணம். இப்ப சமீபத்துல குபேரான ஒரு தனுஷ் படம் வந்திருக்கு. அதுல ஒரு பெட்ரோலியம் இதை கண்டுபிடிப்பாங்க. பதினஞ்சு வருஷத்துக்கு வரும் ஃபோர்டீன் ட்ரில்லியன், அதாவது பதினாலு லட்சம் கோடி மதிப்புள்ளது. பதினஞ்சு வருஷம் ஆனாலும் குறையாத அதை கண்டுபிடிப்பாங்க. அதை கவர்மெண்ட் எடுத்து மக்களுக்கு கொடுத்து ஒரு கேஸு இருநூறு ரூபாய்க்கு கொடுக்கலாம். ஆனா தனியாருக்கு கொடுத்து தொள்ளாயிரம் ரூபா ஆயிரம் ரூபான்னு வித்து கமிஷனை வாங்கிட்டு ஒரு லட்சம் கோடி வாங்குறத காட்டியிருப்பான். அது எல்லாம் உண்மை. அப்படி எல்லாம் கார்பரேட்டுக்கு அடிமையா போச்சு. அவங்கள கேட்டா நீ என்ன சும்மாவா ஓட்டு போடுற, ஓட்டுக்கு ரெண்டாயிரம் ரூபா வாங்கலையான்னு கேட்பான். இதுக்கெல்லாம் காரணம் யார் தெரியுமா? அரசியல்வாதிகள் கிடையாது. என்னைய பொறுத்த வரைக்கும் மு க ஸ்டாலின், மோடி, அமித்ஷா எல்லாருமே நல்லவங்க. இந்தியாவில் உள்ள அனைத்து மாநில முதலமைச்சரும் நல்லவங்க, மோடி நல்லவர். மூல காரணம் கொலை பண்றவனை விட கொலை செய்ய சொல்லி எவன் தூண்டுறானோ அவன் தான் குற்றவாளின்னு இந்தியன் பீனல் கோட், இந்திய அரசியல் குற்றவியல் சட்டம் சொல்லுது. அதன் பிரகாரம் குடிக்க வைக்கிறவனை விட குடிய தயார் பண்ண சொல்லி கொடுத்த லாபத்தை வாங்குறான் பத்தியா, அவன் தான் முதல், அவனை முதல்ல போட்டு தூக்குல ஏத்தணும். இப்ப திருப்பதியில சந்தன மரம் கட்டுறதா இருபது தமிழர்களை கொன்றாங்க இல்லையா, கொன்னாங்க இல்லையா சுட்டு. கடத்துறவனுங்க ஆயிரம் ரூபா ரெண்டாயிரம் ரூபா ஒரு மரத்துக்கு வாங்கிட்டு த கடத்திருப்பான். அவங்க வேலைக்காரங்க, அவங்க கொண்டுட்டானுங்க. கடத்த சொன்னவன் இன்னைக்கும் கடத்திக்கிட்டு தான் இருக்கான். இதுதான் இந்திய அரசியல் சட்டம். இதுக்கு காரணம் யாரு? அரசியல்வாதிகளா? இல்ல. போலீஸா? இல்ல. அதுக்கு ஆதரவா தீர்ப்பு சொல்ற நீதிபதியா? இல்ல. லஞ்சம் வாங்குற போலீஸா? இல்ல. மக்கள் தான் காரணம். போலீஸ் ஸ்டேஷன் எத்தனை இருக்கு தமிழ்நாட்டுல? ஒரு பத்தாயிரம், ஒரு லட்சம். ஒரு போலீஸ் ஸ்டேஷன் எத்தனை பேர் இருக்கிறாங்க? இருபது பேரு. ஆனா தமிழ்நாடு மக்கள் தொகை எட்டு கோடி. எல்லாம் சேர்ந்து அடிச்சு நொறுக்குனாங்கன்னா மு க ஸ்டாலின், மோடி இந்தியாவில நூத்தி நாற்பது கோடி, நூத்தி முப்பது கோடி வச்சு இப்ப எக்ஸ்ட்ரா மது குடிச்சு குடிச்சு போர்டு அடிக்கிட்டு படுத்து படுத்து புள்ளைய பத்தி இப்ப நூத்தி நாற்பது நூத்தி ஐம்பது கோடி இருக்கும். இன்னும் சர்வே எடுக்கல. இவ்வளவு மக்களும் புரட்சி செஞ்சு வெடிச்சாங்கன்னா எந்த அரசியல்வாதி இருக்க முடியாது.
மூன்றாம் உலக போர் முடிஞ்சு போச்சு. கொரோனா மூலியமா வச்சு வேட்டையாடிட்டானுங்க உலக மக்கள் எல்லாத்தையும். இப்ப நான்காம் உலக போர் தான் நடக்க போகுது. ஆனா எல்லாம் மூன்றாம் உலக போர் மூன்றாம் உலக போர் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. மூன்றாம் உலக போர் கொரோனா போர் முடிஞ்சு போச்சு. என்னைய பொறுத்த வரைக்கும் நான்காம் உலக போர் வந்தா இந்த கார்பரேட் எல்லாம் செத்து போயிடுவாங்க, அழிஞ்சிருவாங்க. மோடி, அமித்ஷா, ஸ்டாலின் எல்லாருமே காலி ஆயிடுவாங்க. சொத்துக்கள் எல்லாம் அழிக்கப்பட்டு ஒரு வெடிகுண்டு போட்டு அப்பதான் இந்தியா புதுசா வளரும். ஒரு நிலம் இருக்கு, வாங்குறீங்க, வாங்கின உடனே அப்படியே குடியேறுவீங்க. இருக்கிற புல்லு பூண்டு கீண்டு எல்லாத்தையும் அடிச்சு புல்டோசரை வச்சு நொறுக்கி அள்ளி தூக்கி போட்டு எல்லாம் புதுசா மாத்தி அதுக்கப்புறம் தான் வீடு கட்டுவீங்க. அதே மாதிரி இன்னும் ஒரு நான்காம் உலக போர் வரணும். வந்தா அந்த கார்பரேட்டுகளை ஆக்கிரமிச்சு உள்ள தொழிற்சாலைகள் எல்லாம் குண்டு போட்டு நாசமாய் அழிஞ்ச உடனே எல்லாம் செத்து போன உடனே புதுசா மனித வாழ்க்கை உருவாகும், நியாயமான நேர்மையான உருவாங்குவாங்க. இந்த போருக்கு காரணமான அரசியல்வாதிகள் பணம் வாங்கிட்டு பண்ணவங்க எல்லாம் செத்து போயிடுவானுங்க. டாஸ்மாக் சரக்கை யாரும் குடிக்காதீங்க, இதனால் செத்து போயிடுவீங்க. பணங்கள் குடிங்க, தென்னங்கள் குடிங்க, அது உடம்புக்கு ஆரோக்கியம். அதை பத்தி ஒரு பதிவு காமெடியான அடுத்த பதிவுல போட போறேன். டாஸ்மாக் சரக்கால் ஏற்படும் நன்மைகள், பணங்கள் தென்னங்கள் குடிப்பதால் ஏற்படக்கூடிய தீமைகள் அப்படின்னு ஒரு காமெடியான பதிவு போட போறேன். எல்லாரும் பாருங்க. டாஸ்மாக் சரக்கை குடிக்காதீங்க, மூளை வேலை செய்யாது, பசிக்காது, நோய் வந்து செத்து போயிடுவீங்க. அடுத்த பதிவுல டாஸ்மாக்கால் ஏற்படும் சரக்கால் ஏற்படும் நன்மைகள், பணங்கள் தென்னங்களால் ஏற்படக்கூடிய தீமைகள் என்ற பதிவுல உங்களை சந்திக்கிறேன். இப்ப நான் சொல்ற ஞாபகம் வச்சுங்க, இந்தியா கார்பரேட்டுக்கு அடிமையா இருக்கு. குபேரான்ற படத்தை பாருங்க. அதுல ஒரு பெட்ரோலிய கேஸ் பாஞ்சு வருஷத்துக்கு பயன்படுத்தக்கூடிய கேஸை கண்டுபிடிக்கப்படும். ஆனா அது இந்திய அரசாங்கம் மக்களுக்கு கொடுக்காம கார்பரேட்டுக்கு கொடுத்து கமிஷன் வாங்கக்கூடிய கதை தான் அது. அந்த மாதிரி தான் இப்ப நடந்துகிட்டு இருக்கு. நமக்கு தேவையான எல்லாமே கார்பரேட்டுக்கு விற்கப்பட்டு பணமாக மாற்றப்பட்டு நம்ம கிட்ட புடிங்கிட்டு இருக்கிறாங்க. நீங்க டோல்கேட்ல வந்து புதிய சிஸ்டத்தை கொண்டு வந்து ஏத்தி இருக்கிறாங்க. கேட்கறதுக்கு ஆள் இல்லை. ஏன்னா மக்களுக்கு குடிச்சு குடிச்சு மூளை கெட்டு போச்சு. யாரும் போராட தயார் இல்லை. குடிச்சிட்டு குப்பரை கெடுக்கிறான். திருப்பி எந்திரிச்சோன்னா போதைக்காக ஒரு நாள் வேலை செய்யறான். வேலை செஞ்சு ஐநூறு ஆயிரம் சம்பளம் வாங்குறான். திருப்பி குடிக்கிறான், திருப்பி மயங்கி கிடக்குறான். போதை தெரிஞ்சவன திருப்பி எந்திரிக்கிறான், திருப்பி வேலை செய்யறான், திருப்பி போதையில கிடக்கிறான். இப்படியே தான் வாழ்க்கை ஓடிக்கிட்டு இருக்கு. இதை மாத்தணும்னா சீமான் மாதிரி ஒருத்தன் நம்ம நாட்டுக்கு முதலமைச்சரா வரணும். சீமான் தான் முதலமைச்சரா வரணும். என் தம்பி சீமான் வந்தா தான் இதை மாத்துவாரு. ஒருவேளை அவரும் இதே மாதிரி பணத்துக்கு அடிமையானால் அப்பா அதை ஏற்று குரல் கொடுப்போம், அவரும் அழிக்கப்படுவார் என்று கூறி இந்த பதிவை முடிக்கிறேன். நன்றி, வணக்கம். அடுத்த பதிவு டாஸ்மாக் குடிப்பதால் ஏற்படும் நன்மைகள், பணங்கள் தென்னங்கள் குடிப்பதால் ஏற்படக்கூடிய கேடுகள், மக்களுக்கு ஏற்படும் கொடுமைகள் அப்படின்றத பத்தி நான் அடுத்த பதிவுல காமெடியா சொல்ல போறேன். அதை மிஸ் பண்ணாம பாருங்க. எங்களுக்கு யூடியூப்ல இருந்து ஒரு பைசா கூட எங்களுக்கு வருமானம் கிடையாது. நம்ம யூடியூப் சேனலை யூடியூப் பழி வாங்குது, மானிட்டேஷன் விளம்பரம் கொடுக்கறது கிடையாது, ஒரு பைசா வருமானம் கிடையாது. பணத்துக்காக இந்த வீடியோ போட்டு நாங்கள் வைரல் ஆகணும், பிரபலியமாகணும் நோக்கத்தோட நாங்கள் போடலை. அதை முதல்ல புரிஞ்சுங்க. மக்களுக்காக உயிரை பணயமாக வைத்து சேவை செய்து கொண்டிருக்கிறோம் என்பதை உங்களுக்கு கூறி அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் என்ன விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். JOKER TV மாயாவி, தமிழர் தற்காப்பு இயக்கம். வந்தே மாதரம். ஜெய்ஹிந்த்.